Hi, welcome to Aathi Pranathi channel. இப்போ இந்த கோயிலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தூண்டி கருப்புசாமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அறங்காவலர் கண்காணிப்பில் இருக்கிறதுனால லுங்கி பனியனு குடிச்சிட்டுலாம் யாரும் வரக்கூடாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வளநாடு தூண்டி கருப்புசாமி கோயிலில் தான் இருக்கேன். இங்கே கருப்புசாமி லிங்க வடிவில் இருக்கார். ஆண்கள்லாம் கிட்ட போயும் பெண்கள்லாம் ஐம்பது அடி தூரத்துலேருந்து எட்ட சாமி தரிசனம் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற வேல்கள் எல்லாமே அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறினதுக்கப்புறம் இந்த வேலை வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. நீங்கள் யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு கஷ்டமோ உங்களுக்கு வேண்டுதல் இருக்காங்க. இந்த கோயிலில் நம்மளுக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அது நிறைவேறினதுக்கப்புறம் இந்த மாதிரி வேல் வாங்கி வைப்பாங்களாம். எக்கச்சக்கமான வேல் வச்சுருக்காங்க. சாமியும் சூப்பராக இருக்குது. லிங்க வடிவில் சின்னதாக அழகாக இருக்குது இந்த கருப்பர். நீங்கள் ஒரு நட இந்த தூண்டி கருப்பு கோயிலுக்கு வந்து பாருங்கள். எவ்வளோ பேர்.
ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி.
ம்
நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும் தெய்வம். சரிங்களா? என்ன நீங்கள் என்ன நினச்சி வரீங்களோ அதை கோரிக்கை வைங்க, அந்த தெய்வம் கொடுக்கும் உங்களுக்கு. வேறு என்னம்மா இருக்குது?
இது வேண்டுதல்லாம் எப்படி
என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது நிறைவேறும்மா.
கண்டிப்பாக நிறைவேறும்.
ம் எந்த எந்த கோரிக்கை வச்சாலும் அது நிறைவேறும்மா.
இது காலைல டைமிங்கு ஆறு டு எட்டு மணிக்கு.
ஆறு டு எட்டுமா, நைட்டு எட்டு. காலைல ஆறு மணிக்கு கோயில் திறப்போம், நைட்டு எட்டு மணிக்கு இரவு சாப்பிடுவோம்மா.
இங்கே சாமி எப்படி?
இது உருவானது பாட்டன் முப்பாட்ட காலத்துலேருந்து உருவானதும்மா.
ம்
எங்கள் பாட்டன் முப்பாட்ட காலத்துலேருந்து உருவானது. இந்த தெய்வம் தனியாக தனியாக உருவாகி வந்தது.
ம்
ஆமாம், இந்த தனியாக தெய்வம் வந்து உருவானது. ஆமாம்,
சரிண்ணா, ஓகேண்ணா, thank you.
ஓகேம்மா.
ஹாய், இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூண்டி கருப்புசாமி கோவிலில் காசு வெட்டி போகிற இடம். உங்களுக்கு சொத்து பிரச்சனையோ இல்லை பணம் திருடி போயிட்டோ நகை திருடிச்சோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காசை வெட்டி போட்டிங்கன்னா உடனே தீர்வு கிடைக்கும்னு இந்த கோயிலோட ஐதீகம். நன்றி. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூண்டி கருப்புசாமிக்கு நேராக இருக்குது.
ஆ.
இந்த இடத்துல தான் ஆடு பலி பலி கொடுப்பாங்க. ஏ டு இசட் அவங்களே பண்ணி தராங்க. நம்ம பணத்தை மட்டும் கொடுத்தான்னா அவங்க ஆடு கோழியெல்லாம் உரித்து சமைச்சி அவங்களே விருந்து வச்சிருவாங்க. எல்லாருக்கும் வேண்டுதல் நிறைவேறதுக்கப்புறம் இவங்க போயிட்டு கிடா வெட்டி விருந்து வைப்பாங்க. ஏ டு இசட் அவங்களே பண்ணி தராங்க.
லிங்க வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு வளநாடு தூண்டில் கருப்பசாமி. வெட்ட வெளியில் அருள்பாலிக்கும் கருப்பசாமிக்கு வானம்தான் கூரை. பக்தர்கள் நேர்த்திக்கடனுக்காக கொடுத்த வேல்கள் தான் சுற்றுச்சுவர். லட்சக்கணக்கான வேல்கள் இந்த கோயிலை சுற்றி நடப்பட்டிருக்கு. அதனால் இந்த இடத்துக்கு வேல்காடுன்னே பெயர் வச்சுருக்காங்க. இங்கே நடப்பட்டிருக்க ஒவ்வொரு வேலும் பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு சாட்சி. நீதிமானான கருப்பசாமிகிட்ட நீதி கேட்டு போகிற பக்தர்களுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்குது. அக்கிரமம் பண்ணுறவங்களுக்கும் அநியாயம் பண்ணுறவங்களுக்கும் தண்டனையும் கிடைக்குது. அதனால தான் இவருக்கு பேர் தூண்டில் கருப்பசாமி. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள்.
வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் வைக்கிற வேல். நீங்களும் ஒரு நட இங்கே வந்து கருப்புசாமியை நல்லா வேண்டிக்கிட்டு, உங்களுக்கு கடன் பிரச்சனையா, வாழ்க்கையில் தோற்று போயிட்டீங்களா, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஒரு நாள் மட்டும் கடவுளுக்காக ஒதுக்கி வந்து இந்த தூண்டி கருப்பர்கிட்ட நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கப்புறம் இந்தமாரி வேல் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிட்டு போங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். எவ்வளோ வேல்கள் நான் வாங்கி வச்சுருக்காங்க பாருங்கள்.
மன நிறைவாக சாமியை பார்த்துட்டு நல்லா வேண்டிட்டு கருப்பருக்கு பாய் பாய் சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துட்டோம். அடுத்த நட கரெக்டாக எட்டு நாள் இல்லாட்டி பதினாறு நாளுக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறுன்ற ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலை பார்த்திங்கன்னா ரொம்ப மன அமைதியாக இருக்குது. நீங்கள் ஒரு நட போயிட்டு இந்த கோயிலை போய் பார்த்துட்டு அந்த தூண்டி கருப்பு சாமியை மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னா அத்தனையும் நடக்கும்னு நம்ம நம்புகிறோம். பாய் பாய்.